Hi Tharson Talkies viewers, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா Vijay Sethupathi நடிப்பில் வந்து நேற்றைய தினம் வெளியாகிய ஏஸ் திரைப்படத்தின் ரிவ்யூவை தான் வந்து பார்க்க போகிறோம். Vijay Sethupathi கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா என்ற ஒரு எக்ஸ்ட்ரானரி திரைப்படத்தை வந்து கொடுத்திருந்தார். அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக வந்து Vijay Sethupathi வந்து நடித்திருந்தார். இந்நிலையில் அவருடைய மகாராஜா திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து வந்து இப்போது வந்து ரிலீஸ் ஆகிருக்க திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு கொரோனா காலத்திலேயே வந்து மலேசியாவில் வந்து பட ஷூட்டிங் எல்லாம் எடுக்கப்பட்டு முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கழித்து இப்போ ஒரு வழியாக வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துடுவோம். படத்தோட ஸ்டோரி லைனை வந்து பார்த்தோம்னா எடுத்தோனுமே வந்து மலேசியா ஏர்போர்ட்டில் வந்து Vijay Sethupathi வந்து இறங்குற. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து பெரிய ஒரு தொழில் அதிபராக வந்து yogibabu வந்து காட்டப்படுற. அவருக்கு கீழே வந்து வேலை செய்கிறதுக்காக வந்து அவர்கிட்ட ஃப்ரெண்ட் வந்து இந்தியாவில இருந்து அனுப்பி வைக்க ஆள் தான் வந்து Vijay Sethupathi. அப்படி யோகி பாபுடம் வந்து மலேசியாவில் வந்து தஞ்சம் புகுன்ற Vijay Sethupathi அங்கே மலேசியாவில் வந்து ஒரு பொண்ணை வந்து பார்த்தோன்னே வந்து காதல் கொடுக்குற. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பெரிய தொகையில் ஒரு பணம் ஒன்று தேவைப்படுது. அதை விட Vijay Sethupathiyum ஒரு பண சிக்கலில் வந்து மாற்ற. அதுக்கு பிறகு Vijay Sethupathi இந்த பிரச்சனையில் இருந்து எப்படி வந்து மீண்டார் என்றதுதான் இந்த திரைப்படத்தோட கதை. ஃபர்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் இருக்கிற ப்ளஸ்ஸில் வந்து பார்த்துடலாம். இந்த திரைப்படம் வந்து ஃபர்ஸ்ட்டு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க வந்து மலேசியாவில் தான் வந்து படமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் கதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டான கதை, அடிச்சு போட்ட ஒரு கதை. அந்த கதையை வந்து மலேசியாவில் ஒரு புதிய இடத்துல வச்சு அந்த இடத்துல வச்சு முழுசாக வந்து படமாக்கப்பட்ட விதம் வந்து ஒரு புதிய விஷுவல்ஸ் வந்து பார்க்குறத வழியாக இந்த திரைப்படம் வந்து அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. அது இந்த திரைப்படம் எனக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் மாதிரி பட்டுச்சு. அடுத்து இந்த திரைப்படத்தில் வந்து நடித்த ஆக்டர்ஸ் எல்லாமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi தன் கேரக்டரில் வந்து எப்படி பிரிச்சு மேவாரோ அதுக்கேற்ற மாதிரி இந்த திரைப்படத்தில் அவ்வளவுக்கு நடிப்பதில்லை, அந்த கேரக்டருக்கு ஏற்ற நடிப்பை வந்து ரொம்ப இயல்பாகவே வந்து கொடுத்துருந்தார். மற்றது Vijay Sethupathiyயில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹீரோ லுக்கில் அவர் போகிற ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து இருந்துச்சு. அடுத்து இந்த திரைப்படத்தில் நடித்த ஹீரோயினி ருக்மிணியும் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து அழகாக இருந்தாங்க. அதை விட படத்துக்கு தண்ட கேரக்டருக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து நடித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த திரைப்படத்தில் வந்து வில்லனாக வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்ல வார வில்லன். அடுத்தது வந்து அவள் வருவாளா திரைப்படத்தில் நடித்த பப்ளுவும் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து மீண்டும் வந்து வில்லனாக நடிச்சிருக்கார். கிட்டத்தட்ட அவள் வருவாளா படத்தில் வந்து எப்படியான ஒரு கேரக்டரில் வந்து வில்லத்தனம் பண்ணாரோ அதே கேரக்டர் தான் இங்கேயும் வந்து பண்ணியிருந்தார். ரொம்ப சூப்பராகவே வந்து அதை வந்து பண்ணி கொடுத்திருந்தார் அசால்ட்டாக. அடுத்து யோகி பாபுவும் இந்த திரைப்படத்தில் வந்து காமெடிக்கு வந்து நிறைய கவுண்டர்கள் வந்து அடிச்சிருக்கார். அதில் வந்து 1-2 கவுண்டர்ஸ் வந்து ஒர்க் ஆயிடுச்சு, பாதி வந்து ஒர்க் அவுட் ஆகலை என்றதுதான். மொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்களும் வந்து படத்தில் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இல்லாட்டியும் ஒரு நார்மலாக வந்து இருந்துச்சு. பிஜிஎம்மும் பரவாயில்ல. இந்த திரைப்படத்துக்கு வந்து பிஜிஎம் வந்து சாம் சிஎஸ் வந்து பண்ணியிருந்தார். பாடல்கள் வந்து ஜஸ்டின் பிரபாகரனும் சாம் சிஎஸும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அது மற்றது படத்தின் டெக்னிக்கல் வைஸும் பார்க்கல ரொம்ப சூப்பராகவே வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்து இந்த திரைப்படத்தில் இருக்கிற மைனஸில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் இருக்கிற மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சுமாராக வந்து இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட கொஞ்சம் ஸ்கிரிப்டாக வந்து ஓரளவு இருந்துச்சு. முடியக்கில் ஒரு ஏவரேஜ் ஃபீல் வந்து கொடுத்துச்சு. இருந்தாலும் திரைப்படத்தின் ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப சுமாராகவே இருந்துச்சு. அதை விட லாஜிக் மீறல் ரொம்ப அநியாயத்துக்கு லாஜிக் மீறலாக வந்து இருந்துச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலேசியாவில் ஒரு பேங்க்கில் வந்து பணத்தை வந்து கொள்ளையடிக்கிற சீன், அந்த சீன் வந்து பட்டு லாஜிக் மீறலாக இருந்துச்சு. என்றா இவ்வளவு அசால்ட்டாக வந்து பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறானே என்ற மாதிரி சப்பன் இருந்து, அதை விட மலேசியா போலீஸ் அண்ட் கவர்மெண்ட்டை வந்து ரொம்ப இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருக்காங்களே என்ற மாதிரியும் ரொம்ப சுமாராக வந்து அந்த சீன் வந்து காட்டியிருந்தாங்க. அடுத்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா Vijay Sethupathi வந்து இந்த இதில் வந்து வில்லனோட வந்து பார்த்திங்கன்னா போக்கர் கேம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்ட்ஸில் வந்து இந்த போக்கர் கேம் வந்து விளையாடுவாங்க. அதை பற்றி ஒரு சாதாரண ஆடியன்ஸுக்கு புரியாமல் அதை அதண்ட என்னென்றே ஒரு டீட்டெயில் கொடுக்காம அதில் வந்து Vijay Sethupathi வந்துட்டார், வில்லன் வந்துட்டார், இல்லை வில்லன் வந்து ஃபோர்ஜரி பண்ணி வந்துட்டார் இந்த மாதிரி வாய் வழியாக சொல்கிறாங்க ஒழிய அந்த சீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக வந்து போகுது. அது வந்து ஒரு ரூல்ஸில் ஒன்றும் தெரியாமல் அதை வந்து 10 நிமிஷம் வந்து ஆடியன்ஸ் பார்க்குறதுக்கு அது வந்து என்னென்று மாதிரி என்னன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அடுத்து அந்த பேங்க் ராபரி சீனும் வந்து லாஜிக் மீறல் ரொம்ப அநியாயமாக இருந்துச்சு. அதெல்லாம் நம்பக்கூடிய மாதிரியே இல்லை. அதனால் படத்தோட வந்து கனெக்டும் வந்து ஆக முடியலை. இதுதான் இந்த திரைப்படத்தில் இருக்கிற ஒரு பெரிய மைனஸாக வந்து என்ன பட்டுச்சு. மற்றபடி இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு ஸ்மார்ட் மூவெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க செகண்ட் ஹாஃபில். ஓவரால் முடியும் போது படம் பார்க்கல முதல் ஸ்டார்ட் பண்ணிக்கல வெரி என்னடா படம் இருந்த இது செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கிரிப்பாக ஓரளவுக்கு பண்ணி படம் முடியக்கல வந்து ஒரு எவரேஜ் ஃபீலை வந்து கொடுத்துச்சு. நீங்களும் வந்து Vijay Sethupathi இந்த மகாராஜா அந்த ஒரு வெற்றியை திரைப்படத்தின் வெற்றியை வந்து பார்த்ததுக்கு பிறகு ஆஷ் படத்துலையும் வந்து Vijay Sethupathi சூப்பராக வந்து பண்ண போகிறேன்னு நம்பி போனீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுக்கும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ட்ரெய்லர்லேயே வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்திருக்கும். அந்த ட்ரெய்லரில் பார்த்த அதோட உங்களோட நம்பிக்கை எதிர்பார்ப்பை வந்து குறைச்சி கொண்டு இந்த திரைப்படத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு ஆவரேஜ் ஃபீலை வந்து உங்களுக்கு கொடுக்கும்.